வணக்கம் ப்ரோ.
வணக்கம் நந்தா.
தமிழ்நாட்டில் ரீசன்ட் டேஸில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருந்தது போதை கடத்தல் சம்பவம். அதுலேயே அந்த jaffer sadiq வந்து தேடப்பட்டுட்டு இருந்தார். இப்போ கரண்ட்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, jaffer sadiq கைது செய்யப்பட்டிருக்காரு. அதுவும் எங்கன்னா ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் வச்சு கைது செய்யப்பட்டிருக்காரு. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வேலைகள்லாம் தொடங்கிட்டு இருக்கு. முதல்ல அந்த jaffer sadiq இந்த போதைப் பொருள், இது திமுக, இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது கடந்த வாரங்களில் ஒரு 2-3 வாரங்களாகவே அரசியலில் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. அதை எதிர்கட்சிகளும் சரியாக கையில் எடுத்திருக்காங்க. இப்போ அந்த கைது சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதுதான் ஒரு முக்கியமான புள்ளி. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வந்து சஸ்பெக்டட் அப்படின்ட்டு இருந்தாங்க. அவரை வச்சு இப்போ உதயநிதியவோ அவங்க ஒரு மனைவியோ அமீரையோ தொடர்புபடுத்தி பல்வேறு செய்திகள் வந்துட்டு இருந்தது இல்லையா? இப்போ இவர் வந்து கன்ஃபெஷன் என்ன கொடுக்க போறாருன்றதான் மெயின். இவர் மேலே இருக்கக்கூடிய வழக்கு வந்து என்சிபி டெல்லி, ஓகேங்களா, நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவுடைய டெல்லி அலுவலகத்தில் தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ அவரை ஜெய்ப்பூரில் கைது பண்ணாலும் டெல்லியில் தான் ஆஜர்படுத்த போகிறாங்கன்னு ஆஜர்படுத்துவாங்க. அவங்களுக்குள்ள இதில் அவர் கொடுக்க போகிற கன்ஃபெஷனில் தான் அடுத்த விஷயம் வெளிவரும். அவர் எங்கே பணம் எப்படி டீல் பண்ணார், இல்லை இவங்களுக்கே முதல்ல தொடர்பு இருக்கா, திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு அமீருக்கு இதுலாம் இது சம்பந்தம் இருக்கா அப்படின்றது இந்த கன்ஃபெஷன் ரொம்ப முக்கியமானது. இப்போ இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா 24 மணி நேரத்தில் கோர்ட்டில் ஆஜர்படுத்திட்டு ஜெயிலில் கொண்டு போய் வச்சுருவாங்க. அதுக்கு பிறகு கஸ்டடி எடுத்து விசாரிப்பாங்க. இதுதான் நடைமுறை. அந்த கஸ்டடி எடுக்கிறாங்க இல்லையா, ஒரு வாரம் 10 நாள் இவங்க கேட்பாங்க கோர்ட்டில். அது 4 நாள் 5 நாள் அல்லது இவங்க கேட்ட நாள் கூட கிடைக்கும். அப்போ அவர் கொடுக்கக்கூடிய வாக்கு மூலம் தான் திருப்பி போட போகுது. அதில் தான் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஏற்கனவே இந்த வழக்கை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் தொடர்ச்சியாக ஒரு 3 வருஷம் சென்னையிலேருந்து டெல்லி வழியாக நியூசிலாந்து அண்ட் நியூசிலாந்துக்கும் அதே போல் ஆஸ்திரேலியாவுக்கும் போதைப் பொருள் கடத்திட்டு இருந்தார். இதை வந்து நியூசிலாந்தும் ஆஸ்திரேலியாவை வந்து இங்கே நம்ம இந்தியாவுடைய நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவுக்கு தகவல் கொடுத்துருந்தாங்க. இதில் மெயினாக இந்த மேற்கு டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த குடோன் இருக்கு இல்லையா, அதை கண்டுபிடிச்சி சொன்னது அமெரிக்காவுடைய அந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவை சார்ந்த அந்த நிறுவனம் தான் சொல்லுது, இந்த இடத்துல தாங்க அது இயங்குது அப்படின்னு சொல்லி அதை வச்சு தான் பிடிச்சிருக்காங்க. அப்புறம் அதுக்கு நடந்த நம்ம விஷயங்களை பார்த்தோம். இதில் இப்போ அரசியலாக ரொம்ப ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். மோடி பேசியிருக்கிறார், தொடர்ச்சியாக அண்ணாமலை பேசி கொண்டிருக்கிறார். குறிப்பாக அதிமுக இதை கையில் எடுத்து இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அதை வந்து அதிமுக கைவிடுவதா இல்லை. அடுத்த 12ஆம் தேதி
இப்போ அது பார்த்தீங்களா?
அடுத்த 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இப்போ மனித சங்கிலி போராட்டம் அறிவிச்சிருக்கிறாரு. தொடர்ச்சியாக இதில் அவருடைய எக்ஸ் தளத்தினுடைய முகப்புல வந்து சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு போட்டு அண்ட் டிஎம்கே அப்படின்னு ஒரு இதை கொண்டு போறாங்க. இது வந்து ஒரு பிரச்சார யுக்தி. தொடர்ச்சியாக அந்த தேர்தலில் அதிமுக நாங்கள் இதை மெயின் விஷயமா எடுத்துட்டு போக போறோன்றதை காட்டுது. அவரோட கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட்டு இங்கே அதிமுக அண்ட் எதிர்கட்சிகள் எடுத்து போகிறது, குறிப்பாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியோடைய அந்த வேகம் இருக்கு இல்லையா, இது அடுத்தடுத்த நாட்களில் ஒரு அரசியலில் ஒரு அதிர்வலைகளாக போகும்னு பார்க்குறேன் நான் தான்.
இப்போ அதுவும் அவர் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்கட்சிகள் அண்ட் மற்ற கட்சிகள் எல்லாருமே இந்த போதை சார்ந்த விஷயத்தையும் திமுகவை எடுத்துட்டு அந்த பிரச்சார யுக்தியை சரியாக பயன்படுத்துறாங்க. ஏன்னா இப்போ பிரைம் மினிஸ்டர் வரும்பொழுது அதை வந்து அட்ரஸ் பண்ணி பேசி தன்னுடைய ஓட்டுக்காக தன்னுடைய மக்கள்கிட்ட வந்து நம்பகத்தன்மையை உருவாக்குறாரு. அப்படிங்கும்போது அதை ஏடிஎம்கே இப்போ அதே மாதிரி நீங்கள் 12ஆம் தேதி பெரிய அளவில் ஒரு சங்கிலி போராட்டம் இருக்குனாங்க அந்த ட்விட்டரில் அந்த முகப்புங்கும் போது அதில் நீங்கள் சொன்ன மாதிரி to drugs and DMK இந்த பாலிசி, அது இல்லாமல் இப்போ இந்த ஆட்சியில் தான் அதிகமாக போதைப் பொருள் வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு.
Say no to drugs and DMK.
இது வந்து தேர்தலில் ஓரளவுக்கு எதிரொலிக்குமா? இப்போ இந்த பிரச்சார யுக்தி எதிரொலிக்கும் நீங்கள் நம்புறீங்களா? ஓரளவுக்கு அது ஒரு வாக்கு சதவீதத்தை சரிக்கும்ல டிஎம்கேவுக்கு?
அது நடக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து சம்பவங்கள் எப்போ நடக்குதுன்றது ரொம்ப முக்கியம். இப்போ இதே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதை மக்கள் மறந்து அடுத்தடுத்த விஷயத்துக்கு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் தேர்தலுக்கு ஒரு 30 நாள் 40 நாளைக்கு முன்னாடி நடக்குது பாருங்க, ஒரு லைவாக இருந்துகிட்டு இருக்கிற விஷயம். இது வந்து ஒரு ஒரு பெரிய அளவில் அஃபெக்ட் பண்ணும். ஏற்கனவே அவங்களுக்கு திமுகவுக்கு இந்த 2G வந்து இதே மாதிரி தான் தேர்தல் நேரத்தில் வந்து மாட்டி அதில் வந்து ஒரு ஒரு பெரிய அளவில் ஒரு சரிவை சந்திச்சு தான் அவங்க திருப்பி வந்தாங்க. அது மாதிரி இதை வந்து இந்த ட்ரக் விஷயமும் வந்து அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்கிற போகிறதில்ல. லைவ்ல இருக்கக்கூடிய விஷயம் எப்படின்னா இப்போ தான் வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போகிறாரு, அதை தொடர்ந்து எங்கெங்கே சர்ச்சஸ் இங்கே வரலாம், இல்லை இந்த அவர் பயன்படுத்தி அந்த பணம்ன்றது வேற தீவிரவாத செயல்களுக்கு ஈடுபட்டிருந்தால் என்ஐஏ உள்ளே வந்துருவாங்க. இந்த மாதிரி வேற வேற அமைப்புகள் வரும் பொழுது நெருங்க நெருங்க ஒரு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். அரசியல் தலைவர்கள் பேசுறதையும் தாண்டி இந்த அப்டேட் வர வர அன்னைக்கு அதை திருப்பி திருப்பி போடும் பொழுது இது ஒரு நிச்சயமா ஒரு ஒரு பெரிய விஷயமாக எதிர்கட்சிகள் கையில் எடுத்து பேசுறதும் திமுகவுக்கு அது ஒரு சர்க்கிளாகவும் தான் இருக்கும். நான் தான்
இப்போ ஆல்ரெடி நிறைய சர்க்கிள், இப்போ நேற்று விசிகாவுக்கு 2 சீட் அப்படின்னு வரும்போது 3 சீட் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, 2 தான் கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது அதுவுமே சலசலப்பில் சற்று கட்சிக்கு உள்ளே இருக்கவங்க இடையே கூட ஒரு சோர்வை ஏற்படுத்தியிருக்கு. இது கூட திமுகவுடைய வாக்கு சதவீதத்தை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒரு நேற்று இருந்து ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு, பார்த்தீங்களா?
நிச்சயம் இது இது இருக்க தான் செய்யும். இப்போ நம்ம இது தொடர்பாக வெளிவர்ற செய்திகளுடைய பின்னோட்டங்களில் போய் பார்த்தீங்கன்னா விசிகவினர் எந்த அளவுக்கு அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். அவங்க வந்து ஏதோ விட்டு கொடுத்துட்டோம், வேற வழி இல்லை அப்படின்றது மாதிரியான விஷயங்களை தான் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் இதில் வந்து என்னென்னா, அவர் திருமாவர்கள் மேலே அந்த கட்சியினர் வச்சிருக்க நம்பிக்கையினால இன்னைக்கு அது நகர்ந்த பொழுது ரொம்ப ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. ஆனால் அது கிடைக்கல. குறிப்பாக வந்து அவங்க கட்சியில் இன்னைக்கு வந்து எடுத்து செலுத்துகிற அளவுக்கு அடுத்த ஒரு இப்போ நம்ம திருச்சி மாநாடை வந்து பெருசாக பார்த்தோம். அதில் வந்து எடுத்து அந்த மாநாட்டை ஒரு பெரிய அளவில் நடத்துனதில் அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பெரிய பங்கு இருந்து அவருக்கு இந்த இடம் ஒரு சீட்டு கொடுப்பாங்க. அது எப்படி பார்க்குறதுனா ரெண்டு விதமாக. ஒன்று வந்து கட்சிக்கும் ஒரு ஒரு பலமாக இருக்கும். ரெண்டாவது அந்த ஒரு பொது தொகுதியில் நிற்கும் பொழுது இன்னும் ஒரு பரவலாக அவருடைய அந்த சமூகம் சார்ந்தது இல்லை, மற்ற கட்சிக்கு எடுத்து போகலாம் அப்படின்றதோட அவரோட எண்ணத்துக்கு ஆனால் திமுக ஒரு செவி சாய்க்கல அப்படின்றது ஒரு பல விஷயம் பலதரப்பட்ட ஒரு பத்திரிகையாளர்கள் கூட இந்த ஒன்று கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்ற எண்ணிக்கை ஒரு சூழல் வருது.
அது தேர்தலில் வந்து எப்படின்னா எல்லாருமே எல்லாருக்கும் வேலை பார்க்க மாட்டாங்க நந்தா. அந்த தொகுதியில் வந்து நீங்கள் போடுற வேட்பாளர் இருக்காங்கல்ல, அது ரொம்ப முக்கியம். அங்கே இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலாளருக்கும் ஒத்து போகணும், விசிக ஆளுக்கும் ஒத்து போகணும். அந்த ரேப்போ இருந்தால் மட்டும்தான் அந்த தொகுதியை வந்து ஜெயிச்சு வருவாங்க. இதில் நீங்கள் என்னதான் ஒரு ஸ்டாலின் அவர்கள் வந்து மீட்டிங்கில் நீங்கள் ஜெயிக்க வைக்கலைன்னா உங்கள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுப்பேன், மாவட்ட செயலாளரை பிடுங்கிடுவேன் அப்படின்லாம் சொன்னாலும் கூட அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தனிப்பட்ட உறவு வந்து சரியாக இருந்தால் தான், அந்த தொகுதிக்கு போனதுக்கப்புறம் சரியாக இருந்தால் தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ கொடுத்துருக்க 2 பேர் விசிகாவில் ஏற்கனவே இருந்தவங்க அதே தொகுதியில் போட்டிடுறாங்க. விழுப்புரத்தில் மட்டும் அவர் ஏற்கனவே வந்து இதில் போட்டிட்டாங்க, உதயசூரியனில்.
உதயசூரியன் சின்னத்தில்.
இப்போ பானை சின்னத்தில் போட்டியிடுவாங்கன்ற மாதிரி இருக்குது. அந்த ஒரு சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருக்க தான் செய்யும். நான் ஒரு 30 நாள் இருக்குது, உங்கள் தலைவர்கள்லாம் என்ன பேசுகிறாங்க, எவ்வளோ தூரம் வந்து பொது மேடைகளில் தோன்றி ரொம்ப அந்யோன்யமாக இருக்காங்களோ அதை பொறுத்து அது அப்படியே மாறி போகலாம்.
புரியுது. இப்போ மொத்தம் இந்த சீட்டு பங்கீடுகள் வரும்போதே ஒரு சர்ச்சை இருந்துகிட்டே தான் இருக்குது இந்த டிஎம்கே. என்னதான் ஒரு சேஃபான ஒரு கூட்டணியில் தான் இருக்காங்க. ஐ மீன் திமுகவோட இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே சேஃபாக இருந்தால் அந்த சீட்டு கொடுக்குறதுல வந்து அந்த சர்ச்சை இருக்கு இல்லையா? யாருக்கு சீட்டு, அந்த தொகுதி பங்கீடுல அந்த ஒரு சலசலப்பு இருந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி இப்போ இந்த போதைப் பொருள் ஃப்ளட்டு டைம்லேருந்து திமுக மீது அடுத்தடுத்த விமர்சனங்கள்னு வரும்போது இதெல்லாம் தேர்தலில் எதிரொலிக்குமா? ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ பட்ஜெட் கூட்டத்தொடரில் சில திட்டங்கள்லாம் அறிவிச்சாங்க. நான் முதல்வன், கல்லூரி கனவு, இதெல்லாம் வந்து ஆல்ரெடி இந்த விளம்பரத்துக்கு வந்துட்டு ஒரு விளம்பரம் இருக்கும், அதில் வந்து வேற ஒரு ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டு இது புதுசு, இப்போ ஒரு விளம்பரம், சோப்பு விளம்பரம், அந்த மாதிரி வந்து ஒரு பாலிஷ் பண்ணி மறுபடியும் அதே திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்ற விமர்சனங்கள்லாம் வந்துச்சு இல்லையா? இப்போ அந்த திட்டங்கள் விமர்சனம் அடுத்தடுத்து இப்படி வரும்பொழுது திமுகவுடைய அந்த வெற்றி சதவீதம்ங்கும் பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தெரியும். இப்போ அதை ஒட்டு மொத்தமாக பார்க்கும்பொழுது ஒரு சரிவு இருக்க வாய்ப்பு இருக்கா? இப்போ ஐ மீன் ஒரு 40க்கு 40 அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தில் வந்து ஏடிஎம்கே அப்போ போனாங்களே, அந்த மாதிரி திமுக மைண்டில் இருக்கும் பொழுது ஒரு சில தொகுதிகள் வந்து அதற்கான வாய்ப்புகள் இல்லை, இழுபறியாக இருக்கக்கூடும் அப்படின்னு தேர்தல் கருத்து கணிப்புகளுமே சொல்லுது. இதை எப்படி நீங்கள் ஏற்றுக்கிறீங்க?
இல்லை, அது இவங்களுடைய திட்டங்கள் எப்படி எவ்வளோ தூரம் கொண்டு போய் சேர்ந்துருக்கு, மக்கள்கிட்ட சேர்ந்துருக்குன்றதை பார்க்கணும். அவங்க பல்வேறு திட்டங்களை கையில் எடுத்து அவங்க பேசுகிறாங்க. இதெல்லாம் சரியாக செயல்பட்டுருக்கான்னு பார்க்குறதுக்கு நீங்கள் நலமா அப்படின்னு ஒரு இதை வந்து இப்போ அண்மையில் அறிவித்து போயிருக்காரு.
நாங்கள் நலம் இல்லை அப்படின்னு இவங்க சைடு ரன்.
அதிமுக அதை திருப்பி கவுண்டர் பண்ணுறாங்க. சரி, இதை தாண்டி களத்தில் வந்து இருக்குமா அப்படின்னு பார்க்குறது வந்து அந்த கரண்ட் இஷ்யூவை பொறுத்தது தான். ஓகேங்களா? இல்லை, அது இல்லாமல் ஒரு கூட்டணி பலம் தான் நம்ம பார்க்கணும். கூட்டணி பலம் இவங்க வந்து இப்போ என்ன எல்லாரும் கணிக்கிறது என்னன்னா, தொடர்ச்சியாக அவங்களோட இருக்கக்கூடிய கூட்டணிகள் அப்படியே அவங்க தக்க வச்சிட்டாங்க. அதில் பாரிவேந்தரை தவிர்த்து மற்ற எல்லாரும் இருக்காங்க. அதனால வந்து அந்த வாக்கு சதவீதம், அவங்களோட அடிப்படை வாக்கு சதவீதங்கள் இருந்தால், ஒரு கட்சிக்கு ஒரு அடிப்படை வாக்கு சதவீதம் இருக்கு இல்லையா, அது இருந்தாலே வந்துரும்ன்றது இருக்குது. பட் ஆனால் வரக்கூடிய அந்த இஷ்யூ என்பதும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். நீங்கள் இப்போ மழையை சொன்னீங்க, மழை வெள்ள பாதிப்பு, அதுக்கப்புறம் அந்த நிவாரணம், இது இருக்குது. அது வந்து ஒரு சில இடங்கள்ல இப்போ வட சென்னையில் வேணால் அதோட தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் இப்போ இருக்க கரண்ட் இஷ்யூ தான் ரொம்ப மெயின். அதுவும் இவங்க ட்ரக் இஷ்யூவில் போகிறாங்க, அது எந்த அளவு எதிரொலிக்குதுன்னு பார்க்கணும்.
ட்ரக் இஷ்யூ.
மற்றபடி அவங்க ஏற்கனவே அறிவித்த ஸ்கீம்ஸில் பல ஸ்கீம் பெரிய லெவலில் இல்லை.
இப்போ நீங்கள் ஸ்கீம்னு சொல்லும் போது கூட கரெக்டு தான். இப்போ அதை கூட வந்து ஒரு அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 52 குழுக்கள் அமைச்சிருக்காங்களா இது வரைக்கும். அந்த குழுக்கள் என்ன தான் பண்ணுச்சு, அந்த குழுக்களில் யார் இருக்கா, அதோட ரிசல்ட் என்னங்கும்போது திட்டங்கள்லாம் போய் சேர்ந்துச்சா அப்படிங்கிற ரிசல்ட்லாம் கேட்கும்பொழுது அதுவே ஒரு விவாதமாக மாறுச்சு. ஆனால் அதுக்குமே அவங்க பதில் துறக்கல ஆப்போசிட்லேருந்து. இப்போ இதெல்லாமே ஒரு ஒரு இடத்துல ஒரு ரெஃப்ளெக்ட் ஆகும்.
அது நிதிக்கு ஒரு நிதி மேலாண்மைக்கு ஒரு குழு, அது போன சமூக பாதுகாப்புக்கு ஒரு குழு, இந்த மாதிரி நிறைய அவங்க வந்தப்புறம் அந்த குழுக்கள் போட்டாங்க. அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா வேங்கைவயல் விஷயத்தப்பவே கேட்டாங்க, இந்த சமூக நீதி குழு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றது மாதிரி. அதிகமான கடன் வாங்கும் பொழுது கேட்டாங்க, நீங்கள் இந்த பொருளாதாரத்துக்கு நீங்கள் ஒரு குழு போட்டீங்களே, பிடிஆர் இருக்கும்போது போட்டார். இந்த மாதிரியான கேள்விகள் அடுத்தடுத்து ஒரு வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த குழுக்கள் மீது அவங்க எதிர்க்கட்சிகள் வைக்கிற விமர்சனம் என்பதும் ஒரு முக்கியம்தான். பட் ஆனால் அதுலேருந்து அந்த குழுக்கள்லேருந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு எஃபெக்டிவாக தமிழ்நாட்டுக்கு ஒரு நன்மை வந்திருக்கானா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பட் அரசாங்கம் எப்பவும் சொல்லும் பொழுது நாங்கள் எல்லாம் செஞ்சுருக்கோம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மக்கள் மனதில் ஒன்று வந்து தாக்கம் பதிஞ்சிருக்கும். அது வந்து நிச்சயமாக எதிரொலிக்கும். அதை அந்த நேரத்தில் எப்படி எதிர்க்கட்சிகள் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்றத பொறுத்து மாறலாம்.
அது தேர்தல் இது. அது என்ன நலம், நீங்கள் நலமாவா?
நீங்கள் நலமா?
நான் நலமா இல்லை.
அது அது வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏற்கனவே அறிவிச்சிருக்க திட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து சரியாக வந்து சேர்ந்துருச்சான்னு சொல்லி நீங்கள் வந்து முதலமைச்சரோடையும் நேராக பேசலாம், அமைச்சர்களோடையும் பேசலாம். அவங்களுடைய அந்த எண்ணில் ஃபோன் பண்ணீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இல்லைங்க,
அதை துவங்கி வச்சிருக்காரு. எல்லா திட்டத்தையும் நாங்கள் கவனிப்போம்.
இல்லை, நல்ல விஷயந்தான், அது நல்ல விஷயந்தான். ஆனால் அது ஒரு ஸ்கிரிப்டடாக இருக்கும் அப்படிங்கிற அந்த எப்பவும் போல வர்றது தானே. இப்போ ஏன்னா அதுக்கெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள்லாம் போட்டுட்டு இருந்தானுங்க. தாத்தா அப்பா அந்த ஆல்ரெடி இந்த குடும்ப அரசியல்னு இருக்கு இல்லையா, அந்த குடும்ப அரசியல் அப்படியே கையில் எடுக்கிறாங்க. அடுத்து உதயநிதியை வச்சு ட்ரை பண்ணுவீங்களோ அப்படிங்கிற அந்த விமர்சனம்லாம் வந்துட்டு இருக்கு. இது கூட ஒரு ஸ்கிரிப்டடாக அழகாக பண்ணுறீங்களே, நல்லா இருக்குது, எத்தனை டேக் வாங்கி பண்ணுறீங்கிற விமர்சனங்கள்லாம் சந்திச்சுட்டு இருக்கு. பார்ப்போம் இது தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்க போகுது அப்படிங்கிற இதெல்லாம் நம்ம நேர்ந்து பார்க்கணும். அண்ட் இன்னைக்கு காங்கிரஸோடைய அந்த கட்சி பங்கீடு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அதை குறித்து அடுத்த வீடியோவில் பேசுவோம்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம இதில் நிறைவாக போயிடுவோம். பாரதிய ஜனதா வந்து ஒரு இடி ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்களோன்ற ஒரு ஒரு இது வந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
இதில் வந்து இப்போ இன்னைக்கு நடக்கிற நம்ம ஆதவ அர்ஜுனை விட்டுருவோம். அங்கே பாமகவும் உள்ளுக்குள்ளே கொண்டு வர்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது. அதிமுகலையும் அவங்க வந்து பேசுகிறாங்க, ஆமாம், கூட்டணிக்குள்ளே கொண்டு போகிறது மாதிரியான ஒரு தகவல் வருது.
கூட்டணிக்குள்ளையா
அதிமுக கிட்டையும் ஒரு நெருக்கடியை உண்டு பண்ண போகிறது மாதிரியும் ஒரு எடப்பாடி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. ஸோ இந்த அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக கூட்டணிகள் இன்னும் கூட அது எப்படி அமையுதுன்னு நம்ம ஒரு சில நாட்கள் கழிச்சு தான் தெரிய வருன்ற மாதிரி இருக்கு.
அந்த ஒரு சில நாட்கள் ஏதோ ஒரு டர்ன் அண்ட் ட்விஸ்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது.
அதோட இந்த வீடியோ நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன் அண்ணா.
சரி பிரதர், நம்ம இன்னும் வரும் நாட்களில் அந்த தேர்தல் குறித்து நிறைய பேசுவோம். நன்றிகள்.
நன்றி அண்ணா.